சிறுதுளி அமைப்பின் நீர் மேலாண்மை பணிகளுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் விருது வழங்கியுள்ளார். நீர் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு துறையில் தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்டு வரும் சிறுதுளி தன்னார்வ அமைப்பிற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாநில அளவிலான விருதை வழங்கினார். இதனையடுத்து கோவையில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் கோவை மற்றும் சென்னையில் முக்கிய நீர் மேலாண்மை திட்டங்களை செயல்படுத்த உள்ளதாக சிறுதுளி அறிவித்தது. கோவையில் ஒரு லட்சம் மரங்களை நட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் பல நீர்நிலைகள் புனரமைப்பு பணிகள் மூலம் நூற்றுக்கணக்கான மில்லியன் லிட்டர் தண்ணீர் சேமிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. சென்னையில் சோழிங்கநல்லூர் ஓடைக்கேணி வண்ணங்குளம் மீட்டெடுக்கும் பணிகளும் மேற்கொள்ளப்படுகின்றன. மேலும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வை ஏற்படுத்த வைல்டு தமிழ்நாடு ஆவணப்படத்தின் சிறப்பு திரையிடல் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியன்று கோவையில் நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டது.